Hello, good morning friends. மாய பொண்ணோட காலை வணக்கங்கள் சொல்ல போகிறாங்க. உக்காந்துட்டாங்க, குட் கேர்ள் ஆகிட்டாங்க அவங்க. மாய பொண்ணோட காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள். Good morning, good morning Maya. ம் உடனே வாங்கிட்டு ஓடிட்டா. முத்துக்குறும்பு, முத்துக்குறும்பு அவர் வந்து அசால்ட் ஆறுமுகம், அதான் கண்டுக்க மாட்டார். நான் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் ஹலோ குட் மார்னிங்லாம் சொல்ல முடியாது, ஆனால் ரொட்டி சாப்பிட வருவேன் அப்படின்ட்டு போகிறாருங்க அவருங்க. அப்படி நடையப்பார் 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 சிங்கக்குட்டி குதிரை குஞ்சு இங்கே வா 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 வாயா இந்தா வா வா குதிரை குஞ்சு குதிரை குஞ்சு வா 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 இந்தா எடுத்துக்கோ. ஆ என்னடி மாயா, குட்கேலா நீ குட்கேலா குட்கேலா? ஆமாவா இல்லையா? ஒரு கொலுசு போட்டு நடக்க முடியல. இந்த கொலுசு சத்தம் கேட்டாலே சண்டைக்கு வராவ. ம் என்ன கொலுசு சத்தம் ரொம்ப நாள் கொலுசு சத்தம் இல்லாமல் போட்டிருந்தேன், முத்து விழுந்து போச்சு. க கொலுசு ஒடிஞ்சு போச்சுன்னு புதுசாக ஒரு கொலுசு வாங்கிட்டு வந்தேன். அது ரெண்டு நாள் அந்த மாதம் அந்த கொலுசோட சத்தம் கேட்டால் மாயா சண்டைக்கு வரா, ஓ ஓன்னு கத்துறா. இப்போ தான் பேசாமல் விட்டுருக்கு இன்றைக்கி. இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு அரை கால் மணி நேரத்துக்குள்ளே, இல்லாட்டி காலங்காத்தால கூட கத்திக்கிட்டு இருந்தா நான் பாத்ரூம் வரப்போ. இது எடுத்துக்கிறியா இல்லையா சாமி? எங்கே எங்கே ஏறுறாரு? இந்த அம்மா பையம்மாவே, அம்மா பையம்மா. ரொட்டி இறங்கிடு, ரொட்டி எடுங்க எடு. வா குதிரை கொஞ்சம் எங்கே நிற்கிது பாருங்க. என் குதிரை, என் குதிரை, என் குஞ்சு குதிரை எங்கே நிற்கிது? என் குஞ்சு குதிரை, என் குஞ்சு குதிரை. வா வா லட்டு லட்டு வா. மாயா வந்துட்டா, ரொட்டி வாங்க. நீ திரி, அப்படியே நடந்துக்கிட்டே திரி, சுற்றிக்கிட்டே திரி. வாயா முத்துக்குறும்பு, வா அம்மாட்ட வா, ரொட்டி எடுத்துகிட்டு போங்க. இதென்ன கெராக்கி நட, கெராக்கி நட நன்னு முன்னும் எடுத்து போ. அப்புறம் நான் கொடுத்துருவேன் காக்காய்க்கு. காக்கா இங்கே வா, காக்கா காக்கா இங்கே வா. நன்னு முன்னுக்கு ரொட்டி வேணாமா வா, நன்னாவுக்கு ரொட்டி வேணாமா வா வா வாங்க. நாங்கள் போகிறோம்ப்பா, நாங்கள் கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டு போகிறோம்ப்பா. குண்டு பையனை பார்க்க போகிறோம்ப்பா. வா வா வாடா. ஹரி பேசலப்பா, பே நேற்று பேசலை, ஃபோன் பண்ணேன், அவன் வெளியில் எங்கேயும் ஃபோனை வச்சுட்டு போயிட்டான் போல்.
வா வா வா, ஓடியா வா நன்னு. மாயப்பண்ணோட அடுத்த வணக்கம். வா கம் வா. முத்துக்குறும்பு குறும்பாடு வாங்க வாங்க. என்ன விஷயம்? ரொட்டி எடுக்க மாட்டேங்க, என்ன விஷயம்? கிளி குஞ்சுக்கு என் கிளி ரொட்டி எடுக்குமே நேரம். என்னாச்சு என் பாப்பாவுக்கு? வா அண்ணா, இங்கே வா, அம்மாட்ட வா, பார்க்கலாம் என்னான்ட்டு. வா, பாப்பாவுக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம். இங்கே வாடி வாடி தங்கம் வா. அம்மா யாரம்முட அம்மா? மாயாவோட அம்மாவா முத்தோட மம்மியா? யாரோட மம்மி? யாரோட மம்மி? வா மாயா, உன்னோட அம்மா தானே. வா, மாயாவோட மம்மி நான். மாயாவோட மம்மி. இந்த மரம்லாம் கொட்டுது ஏன்னு உத்து பார்த்து திடுறேன்டா. இப்போ தான் அடையாளம் பார்த்து திடுற. வா, மாயாவோட அம்மா தானே, முத்தோட மம்மி இல்லைல்ல? ஆ, மாயாவோட மம்மி தானே நான், முத்தோட மம்மி இல்லைல்ல? ஆ, உடனே சொன்ன வந்துடுவார். போ, என்னாச்சு? வா. சி சி, இந்தா இந்தா, ஏய் கீழே போடு, கீழே போடு. எதையும் பிறக்கிறது, ரொட்டி போட்டால் ரொட்டி தின்றதை விட்டுட்டு எதையும் பிறக்கு. வாடா. பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு. மழை அவ்வளோதான், இன்னும் குறைஞ்சிரும். நல்லாவே பனி, கார்த்திகை மாதம் பனி தான் இருந்தாலும் சல்லு விழுகுது. நல்ல மழையை பெஞ்சிச்சு அன்றைக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு முத ஃபுல் அண்ட் ஃபுல் பனி. அங்கே பாருங்க, ஃபுல்லாக பெண் சைடெலாம் பனி தெரியுது அந்த சைட்லலாம். குப்பை திண்ணி பயலே. ஆ, நல்ல சாப்பாடு கொடுத்தா பிடிக்காது, குப்பை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கான் பாரு. வாமாயா, நீ வாங்கி சாப்பிடுமாயா. வாமாயா, இவனுக்கு வேணாம். வா, உன்னோட மம்மி தானே நான். வா, மாயாவோட அம்மா, மாயாவோட அம்மா நான், முத்தோட அம்மா கிடையாது. ஆ, ஏ உடனே போயிடுவேன் அவ கூட சண்டைக்கு. வா, அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் தெரியுதுல்ல வேணையா உனக்கு? ஆ, வா வா, வந்து ரொட்டி எடுத்துக்க வா. எதுக்கு மேலே பார்த்துட்டே திருறேன்னு தெரில. உங்கள் மம்மி இல்லைல்ல, உங்கள் மம்மி இல்லைல்ல நான். ஆ, மாயாவோட மம்மி. மா மேலே அந்த மாடியில் ஆளுக இருக்காங்களாம்மா, மாடியில் ஆளுக இருக்காங்களாம்மா. ஆ, மேலே மாடியில் ஆளுக இருக்காங்களாம்மா. ஆ, சரியா? வா வா முத்து, கம் கம். மேலே அந்த வீட்டில் மாடியில் ஆளுக இருக்காங்க. அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரொட்டி தின்னாமல் வேடிக்கை பார்த்துட்றேன் அவன். இவன் நான் டாக் இருக்குன்ட்டு அங்கே வேடிக்கை காமிச்சிட்டு இருக்காங்க குழந்தைங்களுக்கெல்லாம்.
வாடா வா வா, ரொட்டி சாப்பிடு வா, ரொட்டி சாப்பிடுந்தா. தையில வாடை அடிக்குதா அம்மா கையில்? தையில வாடை அடிக்குதா? ஆ இந்தா நீ எடுத்துக்கோ வா, எடுத்துக்கோ வா, எடுத்துக்கோ. இந்தா வா மாயா, வா மாயா, வா கம் மாயா, மாயா ஓடியா ஓடியா ஓடியா, கம் கம். மாய பொண்ணோட காலை வணக்கங்கள் அப்படின்னு சொன்னோம்னா இது மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போ காலை வணக்கம் சொல்கிறது அவளுக்கு. ம் இப்போதான் ரொட்டி எடுக்கிறார் இந்த கிளி குஞ்சு. சேட்டை பண்ணக்கூடாது, சேட்டை பண்ணக்கூடாது. ரெண்டு பேரும் ரொட்டி சாப்பிட்டு வாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போகலாம். ரொட்டி சாப்பிட்டு வாங்க, போகலாம் போகலாம். சேட்டை பண்ண சேட்டை பண்ணக்கூடாது. நன்னா முன்னும். ம் good girl, come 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 come, sit sit sit. இந்தா சிடும் சிடும் சிடும். இந்தா வாங்கி வாங்கி வாங்கி. அடிச்சேன்னு வச்சுக்க, அடிச்சேன்னு வச்சுக்க, விரட்டுற. ஆ பாவம் பப்புவ. ஆ கொலக்கட்டை விரட்டுறாடா. பத்தியா பத்தியா, அதான் கத்துது காம்பவுண்டுக்குள்ளே. அண்ணனும் டாடியும் செட்டில் விளையாட போகிறாங்க. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. கதை உடச்சிட்டாங்க. அதான் கத்துது. இந்த போகிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு குண்டு பையன் இருக்கான், அவன் கத்துறான். அவனை என்னான்னு போய் பார்த்துட்டு வரேன்.